திருப்புகழ் படித்தால் என்ன அதிசயம் நடக்கும் தெரியுமா? அருணகிரிநாதர் தான் பெற்றதை பேயால் உலகில் உள்ள அனைவரும் முருகனின் அருளையும் தரிசனத்தையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நேயாக்கத்துடன் பல ஆயிரம் பாடல்களை திருப்புகழ் தியாகுப்பாக பாடி வைத்துள்ளார். தினமும் மனதார அரை நிமிடம் முருகனை நினைத்து வழிபட்டு இந்த திருப்புகழ் பாடலை பாடி வந்தால் முருகன் நீங்கள் கேட்ட வரத்துடன் நினைத்து பார்க்காத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கேடுப்பார். எவர் ஒருவர் வீட்டில் திருப்புகழ் படிக்கிறாரோ, முருகனை மனதார நினைத்து முருகா முருகா என்று கூறி திருப்புகழை படிக்கிறாரோ, அவருக்கு யாராவது தீங்கு செய்ய நினைத்தால், கெடுதல் செய்ய வந்தால், முருகனை வழிபடுபவர்களுக்கு கெட்டது நடக்கப் போகிறது என்றால் முருகனின் வேல் அவருக்கு முன் நின்று அவரை காப்பாற்றும். கடன் தொல்லையால் தவிக்கிறவங்க, அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறவங்க, இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு ஏங்குறவங்க, சொந்தமா வீடு வாசல் அமையலையேன்னு அல்லாடுறவங்க, பூர்வீக சொத்து பிரச்சனையில சிக்கி கோர்ட்டு கேஸ்னு அலையிறவங்க, இப்படி துக்கத்தோடும் வேதனையோடு யார் இருந்தாலும் திருப்புகழ் பாராயணம் செய்து வாருங்கள். முருகன் அருளால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.